வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க நீர் உருண்டை செய்யலாம். சூப்பராக இருக்கும். அரிசி புழுங்கல் அரிசி தாங்க, இட்லி அரிசி. இதை நல்லா நல்லா கட்டியாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும். உப்பு போட்டு அரைக்கலாம். நான் உப்பு போட்டு அரைக்கல, உப்பு போட்டு இப்போ நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு பாருங்க, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, தேங்காய், மிளகாய், கருவேப்பிலை அதாங்க வச்சுருக்கேன். வாங்க இப்போ நம்ம அடுப்பில் கடாய் போட்டு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் வாசமாக இருக்கும். ஆயில் ஊற்றிருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுடலாங்க. கடலப்பருப்பு போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுடலாம். பட்டை மிளகாய் ரெண்டு போட்டுக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பச்சை மிளகாய் நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் தேங்காயும் நம்ம போட்டுடலாம் அதில். கருவேப்பிள்ளையும் போட்டுடலாங்க. இப்போ இந்த மாவை போட்டுடலாம். போட்டுட்டு கட்டியாக இருக்குது. மாவை போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு தகுந்த உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா இதை கிண்டணுங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சுங்க. இதை நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் அப்படியே உருட்டி இட்லி பானையில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதாங்க. இட்லி தட்டில் அந்த மாதிரி உருட்டி வச்சு வேக வச்சிடலாம். வாங்க, இந்த இட்லி பானையில் தண்ணி வச்சுருக்காங்க. இந்த உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வச்சிடலாம்.
செருப்பு போட்டீங்கன்னா எதுல உட்காருங்கிறது?
இந்த வச்சாச்சுங்க இட்லி பானையில், அது வேகட்டும். இப்போ நல்லா வெந்துட்டுங்க. இப்போ நம்ம மா எடுத்துடலாம் பிளேட்டில். இப்போ நீர் உருண்டை ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா ஈஸியானதாங்க, சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.